ஆனால் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் லேண்டு வாங்கி உடனே வீடு கட்டலாம், உடனே வீடு கட்டி குடியேறவும் செய்யலாம். வாடகை கூட்டாலும் வாடகைக்கு ஆள் வருவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேசிக் கம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா தார் ரோடு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா E B post three phase line இது உள்ள இருக்குது. சுற்றிலும் வீடுங்க இருக்குது. நம்ம சைட் பார்த்தீங்கன்னா ஒரு gated community, ஃப்ரண்ட்டில் வாட்ச்மேன் இருக்காங்க. ஸோ தைரியமாக நம்ம வந்து இடத்த வாங்கி உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஓகே சார், வீடு கட்டலாம்னு சொல்லிட்டீங்க, ஆனால் என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு கேட்கறவங்களுக்காக இது வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ் இருக்கிறதால உங்களுக்கு seventy five percent bank loan கிடைக்கும். வேக்கன்ட் லேண்டுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட். பசங்களுக்கு என்னென்ன வசதி இருக்குது பக்கத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பக்கத்தில் நம்ம காம்பவுண்ட் தாண்டோன்னு கவர்மெண்ட் ஸ்கூலே இருக்குது, எலிமெண்ட்ரி ஸ்கூல் இருக்குது. இது இல்லாமல் ஒரு நூறு மீட்டர்ல மெயின் ரோட் போயிட்டீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்ல உங்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்குது. அடிப்படை வசதிகளான உங்களுக்கு தேவையான மெடிக்கல் ஷாப்பு, ஹாஸ்பிட்டலு, அதுக்கப்புறம் வந்து ப்ரொவிஷன் ஸ்டோரு, அதுக்கப்புறம் பால் கடை, அனைத்து வசதிகளும் இந்த இடத்துல ஜஸ்ட் வாக்கபிளே இங்கே இருக்கு. ஸோ நீங்கள் இதுலேருந்து ரொம்ப தூரம் போன அவசியமே கிடையாது, பக்கத்துலேயே எல்லாமே இருக்கு. ஸோ நீங்கள் எல்லா பொருளையும் உடனே வாங்கிக்கலாம். ஒரு குழந்தைய அனுப்பிச்சோட போய் வாங்கிட்டு வந்துடும். உங்களுக்கு கோயில், சர்ச்சு, மசூதி எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்.